முயிலா இந்த சாமாண்டி வருவாங்க காசு வரல. சாமா ஆ இப்போ ம் ஏன்ருங்க ஐயா போட்டு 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 இழுத்து போட்டு. நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட அணைப்பட்டி, இரண்டாவதாக சாமாண்டிபுரம், மூன்றாவதாக என்டிப்பட்டி பபி வசந்த். ஐயா போட்டு அப்படியே போட்டு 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 அப்படியே போட்டு ஸ்லோ. முன்னாடி வாப்பாடு வாங்கினாலே என்டிப்பட்டி பபி வசந்தா, சுருளிப்பட்டி டிஎன்இபி நண்பர்களா கடுமையான போராட்டம். அணைப்பட்டியா சிறப்பாறையா வேப்பம்பட்டி லயா சிரியா. அப்படியே ஸ்லோவா பாப்பா. நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோட்டி போட்டு அப்படியே போட்டு போட்டு. இளஞ்சோட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். தற்சமயம் கடுமையான போராட்டத்துக்கு பின்பு முதலாவதாக என்டிப்பட்டி பபி வசந்த், இரண்டாவதாக சுருளிப்பட்டி டிஎன்இபி, மூன்றாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக வேப்பம்பட்டி, நான்காவதாக அணைப்பட்டி, ஐந்தாவதாக அணைப்பட்டி. அப்படியே ஸ்லோவாப்பா, ம் அப்படியே ஸ்லோ அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. பைக்கு ஏடாயிலே லக்காடி.
எரசையா கூடலூரா கடுமையான போராட்டம். போட்டு லே லே கோயிலே பின்னாடி மாடு வருதாலே. எப்பா ராம்புரு பின்னாடி வாப்பா. டேய் பைக்கை ஒதுங்கி வாங்கடா. வேப்பம்பட்டி லயா சிரியா சுருளிப்பட்டி டிஎன்இபி இணைந்து கேஎம் பட்டியா எர்ரசையா போட்டு முன்னாடி போட்டு. டேய் பைக் ஒதுங்கி நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள். என்னப்பா அப்படியே அந்த பக்கம் கல்லுக்கு அங்கிட்டு நிப்பாட்டுப்பா. வரே வரேன். ஆ அப்படியே நில்லுப்பா. அப்படியே திருப்பிக்கப்பா வண்டியா. டேய் எங்கடா திருப்புங்கடா, திருப்புடா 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 திருப்புடா. ஆ போட்டும் போட்டும்பா போட்டும் போட்டும் போட்டும். ஒரு வாரமாக பிடிச்சி போனேன், சென்டரில் போகாத. டேய் டேய் போட்டேன். ஆ ஆ ஆ டேய் போட்டேன். அப்படியே டேய் பின்னாடி வாங்கடா, பின்னாடி தனியா போதா அப்படியே பையலே பைக்க மட்டும். நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக என்டிப்பட்டி பவி வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி கே எம்பட்டி சிவா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின்பு இரண்டாவதாக ஓடைப்பட்டி மனோஜ் ஆர்மி இணைந்து லித்திக் ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். மூன்றாவதாக எர்எஸ்ஐக்கு பெருமை சேர்த்திட எர்எஸ்ஐ பையா போட்டோம் பையா போட்டோம் மனோஜ் ஆர்மி இணைந்து லித்திக் ஓடைப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக லேய் லேய் பின்னாடி வாங்கடா. நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக என்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து தேவார கப்பையவாரி பாண்டி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம்பட்டியை சேர்ந்த சிவா, என்டிப்பட்டி சூர்யா. இணை இரண்டாவதாக ஓடைப்பட்டி மனோஜ்குமார் ஆர்மி இணைந்து லித்திக் ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். ஐயா போட்டோம் அப்படியே போட்டோம். டேய் அந்த லைட்டிங் வாடா. நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியில் தனியா மொத்த மாடு என்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து தேவாரம் கப்பையவாரி பாண்டி, அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சேர்ந்த சிவா, என்டிப்பட்டி சூர்யா. ஓட்ட ஓட்ட கடை அப்படின்ற இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக எரசை, நான்காவதாக கூடலூர்.
டேய்.